கர்ப்பமாக இருக்கும்போது பெண்கள் எடுத்துக்கொள்ளும் உணவில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு மட்டுமல்லாது உங்கள் குழந்தையின் வளர்ச்சியையும் கருத்தில் கொள்ள வேண்டும். ஆரோக்கியமற்ற அல்லது உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் உணவுகளை கட்டாயம் தவிர்த்து விட வேண்டும். மேலும் ஒரே நேரத்தில் அதிகப்படியான உணவுகளை உண்பதை தவிர்த்து சில மணி நேர இடைவெளிகளில் கொஞ்சம் கொஞ்சமான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். என்னென்ன ஆரோக்கிய உணவுகள் கர்ப்ப காலத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பழங்கள், கீரைகள். முடிந்தவரை ஹோட்டல் உணவுகளை சாப்பிட தவிர்த்து விட்டு வீட்டில் சமைத்த உணவுகளை மட்டுமே சாப்பிட வேண்டும். ஏனென்றால் ஹோட்டல் உணவுகளில் எண்ணெய் மற்றும் மசாலாக்கள் அதிக அளவில் இருக்கும். அதிக சர்க்கரை அளவுள்ள உணவை தவிர்க்கலாம் அல்லது மிக குறைந்த அளவு அவற்றை எடுத்துக்கொள்ள வேண்டும். பேறு காலத்தில் சர்க்கரை நோய் வருவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கிறது என்பதால் சர்க்கரை அளவு அதிகம் உள்ள பொருட்கள் மற்றும் கார்போஹைட்ரேட் மிகுந்த பொருட்களை தவிர்க்க வேண்டும். கீரை வகைகள், காய்கறிகள் மற்றும் பழ வகைகளை அதிகம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்தந்த சீசனில் விளையும் காய்கறி பழங்களை சாப்பிட வேண்டும். பேறுகால சர்க்கரை நோயை தடுக்கும் பொருட்டு மாவுச்சத்து மிக குறைந்த அளவில் எடுத்துக்கொண்டு புரதச்சத்தை அதிக அளவில் எடுத்துக்கொள்ள வேண்டும். சைவம் சாப்பிடுபவர்களுக்கு காய்கறிகள், கீரை, பன்னீர் போன்றவற்றை எடுத்துக்கொள்வதன் மூலம் புரதச்சத்து கிடைக்கும். அசைவம் என்றால் கோழி, மீன் வகைகள் மற்றும் முட்டை எடுத்துக்கொள்ளலாம். ஆட்டுக்கறியில் கொழுப்பு மிகுந்திருக்கும் என்பதால் அளவாக சாப்பிட வேண்டும். பொதுவாக கர்ப்ப காலத்தில் மலச்சிக்கல் ஏற்படும் என்பதால் நார்ச்சத்து மிகுந்த முருங்கை, முள்ளங்கி உள்ளிட்ட காய்கறிகளையும் கீரை வகைகளையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். மலச்சிக்கலை உண்டாக்கும் கோதுமை மற்றும் மைதாவால் செய்யப்பட்ட உணவுகளை தவிர்க்க வேண்டும். குறைந்த அளவு தண்ணீர் குடிப்பதால் மலச்சிக்கல் ஏற்படும். ஆகவே நாளொன்றுக்கு சராசரியாக 3 லிட்டர் தண்ணீர் குடிக்க வேண்டும். டீ, காஃபி ஆகிய உடலில் பித்தத்தின் அளவை அதிகரிக்கும் என்பதால் கர்ப்பிணிகள் குறைத்து கொள்வது நல்லது. நாளொன்றுக்கு 1 கப் டீ, காஃபி மட்டுமே அருந்துவது நல்லது. பாலில் கால்சியம் இருப்பதால் பால் குடிப்பது நல்லது. தூங்குவதற்கு முன் பால் குடிக்க வேண்டும். கர்ப்ப காலத்தில் உடல் எடை அதிகரிப்பது இயல்புதான். சராசரியாக 6 to 7 kilo வரை உடல் எடை கூடும். இந்த சராசரி அளவை காட்டிலும் எடை கூட்டியிருந்தால் இரத்தம் அளவு இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். அதிக எடை கூடுவது நல்லதல்ல என்பதால் உணவு கட்டுப்பாடு மற்றும் உடற்பயிற்சியும் மேற்கொள்ள வேண்டும். உணவு வழியே நாம் எடுத்துக்கொள்ளும் சத்துக்கள் கொழுப்பாக உடலில் தேங்கிவிடக்கூடாது என்பதால் உடற்பயிற்சி மேற்கொள்ள வேண்டும். தினமும் நடைப்பயிற்சி மேற்கொள்வது அவசியம். எளிதில் செரிமானமாகக்கூடிய உணவுப் பொருட்களை சாப்பிட வேண்டும். ஆனால் அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது.
Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதுங்க.